ஏய் மூடி நில்றா. நில்லு நில்லு நில்லு. ஏய் கரண்டி.
டோக்கன் நம்பர் முப்பத்தி ஏழாம் நம்பர் காலை தொப்பானந்தல் மேனா மினுக்கி. பல இடங்களில், பல ஊர்களில், பல நாடுகளில், பல மந்தைகளில் பரிசு தட்டி சென்ற காலை தொப்பானந்தல் மேனா மினுக்கி. உடு நண்பா உடு, என்ன பண்ற ஏது பண்ற உடு, காலம் ஏன் கால தாமதாகுது உடு நண்பா.
ஹலோ, நீங்கள் அவங்களோடு
தொப்பானந்தல் மேனா மினுக்கி. சென்ற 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 அபாரா போயா, அட்டகா போயா, நடு மந்தியில நடு மந்தையில அற்புதமா போயா. ஓடிய வேகம் அஞ்சு செகண்ட் தொண்ணூத்தி மூணு பாயிண்ட், அஞ்சு செகண்ட் தொண்ணூத்தி மூணு பாயிண்ட் சரியாக அஞ்சு செகண்ட்.
நம்பர் ஏழு நம்பர் ஏழு. நீங்கள் நீங்கள் அவங்களோட ஒருவர் இருந்த செம்பேடு பட்டாசு பாலு பட்டாசு பாலு தட்டி விடுவேன்பா, தடை விடுவேன்பா, எழுத்து விடுவேன்பா. Left right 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 சரி சரி கரெக்டா ஆறு செகண்ட் ஜீரோ ஒரு பாயிண்ட், ஆறு செகண்ட் ஜீரோ ஒரு பாயிண்ட். செம்பேடு பட்டாசு பாலுக்கு வாழ்த்துக்கள் தலைவா. பல தெருவில் பல மனிதர்கள் பரிசோதனை பத்து தேஜா குரூப்ஸ் காளி அம்மா விட தலைவா தட்டி விடு.
கவனமா நினைக்கிறா.
சொல்றேன் சொல்றேன் சொல்றேன். அபாரம் பேசி பேப்பர் ஆறு செகண்ட் ஜீரோ நாலு ஃபைவ், ஆறு செகண்ட் ஜீரோ நாலு ஃபைவ். வரக்கூடிய காலை நம்பர் ரெண்டு தடாளர் காலை லத்தாரி ஜூனியர் ஒன் மேன் ஆர்மி புலி தட்டி விடுவேன்பா, படை விடுவேன்பா, எழுத்து விடுவேன்பா. ஆஹா, லெஃப்ட் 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 முட்டிஸ்திரா டவா தீங்கு பட டஸ் பஸ்னாட லெஃப்ட் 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 லெஃப்ட். ஆறு செகண்ட் இருபத்தி எட்டு பாயிண்ட், ஆறு செகண்ட் இருபத்தி எட்டு. வேலூர் மாவட்டம் என்டிஆர் ராஜவழி சரித்திர நாயகன் ஜூனியர் என்டிஆர் தலைவா ஜூனியர் ராஜவழி தட்டி விடு. அறுபத்தி ஆறு வேலை ஜூனியர் ராஜவழி ராஜவழி என்டிஆர் ஜூனியர் ராஜவழி பல இடங்களில் left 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 ஆறு செகண்ட் பதிமூணு பை, ஆறு செகண்ட் பதிமூணு பை. வாழ்த்துக்கள் நண்பா என்டிஆர் ராஜ ஒளி ஜூனியர். வாழ்த்துக்கள் நண்பா, வாழ்த்துக்கள். ஆடு தட்டை கொண்டு வா. விடு என்டிஆர் பல வீதிகளில் பல வீதிகளில் பரிசு பெற்ற காலை என்டிஆர் குறிப்ப மகாராணி, அழகராணி, அற்புத ராணி, தங்க ராணி, செல்ல ராணி, அன்பு ராணி, மகா மகா ராணி. ஆஹா, ரைட்டை ரைட்டை சென்று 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 வீதியில் சென்று மண்டியில் அற்புதமா அபாரமா சிறப்பா. ஆறு செகண்ட் எழுபத்தி ஏழு பாயிண்ட். விடு தலைவா, சின்ன கண்ணு விடு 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 விடு. ஆஹா புள்ளா சண்டே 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 பிளாஸ்டிக் பேப்பர் போடு. ஆறு செகண்ட் ஜீரோ அஞ்சு பாயிண்ட். ஆறு செகண்ட் ஜீரோ அஞ்சு பாயிண்ட். வாழ்த்துக்கள் தலைவா. ஆறு அழகர் தோடு குங்குமம் அழகர் தோடு சிறப்பு செய்ய டூ டுவெண்ட்டி பல்சர். ஆஹா, தட்டி விடு, இழுத்து விடு, விடு வேண்டாம், விடு விடு. ஆஹா, right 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 right. ஆறு செகண்ட் பதினஞ்சு பாயிண்ட். வாழ்த்துக்கள் தலைவா. ராணி விடு தலைவா, தட்டி விடு, இருந்து விடு, நேரம் இல்ல நேரம் இல்ல, விடு தலைவா, விடு, ஆ விடு விடு. அடியே உஷாரா இல்ல, பேண்ட் கீஞ்சிரும், உஷார். விடு தலைவா, தட்டி விடு. ஓஹோ, ஆமா புள்ளா சொல்றேன் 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 முட்டி ஹே சொல்று சொல்று அன்று அது ஆறு செகண்ட் ஜீரோ ஏழு பாயிண்ட். ஆறு செகண்ட்.
கனியம்பாடி காதல் மன்னன்.
ஆஹா, நம்பர் அறுபத்தி ரெண்டு கன்னியமட்டி காதல் மண்ணா பிரமாதமா பண்ணிக்கிட்டேன். லெஃப்ட் சைடு வயிற்று தலைவா அப்பா பிரமாதமா போறான். ஓடி வேகம் ஆறு செகண்ட் எண்பத்தி.
ஏலகிரி ஐயனா, ஏலகிரி ஐயனா ரெண்டு பக்கம் மாட்டு உரிமையாளர் சொல்றாரு, கையை கோத்து போட்ட நண்பா, போடு ஒரு நண்பா. ஆஹா, அபரான ஓட்டம், அற்புதமான ஓட்டம், நடு வீதியில நடு மந்தையில ஒரே வேகம் ஆறு செகண்ட் நாற்பது பாயிண்ட்.
நம்பர் அஞ்சு கே கே ஆர். விடு தலைவா, விடு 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 தலைவா, தட்டி விடு, இழுத்து விடு. என்ன பண்ற? மாடுனா நேரம் இல்ல, நோ உன்னா வயட்டு நில் தலைவா, வீதியில் வயவிட்டு நில்லு. தயவு செய்து இந்த பட்டிக்கு உள்ள நண்பர்லாம் கொஞ்சம் வயவிட்டு நில்லாம். விடுவா. ஆஹா புள்ளா சென்று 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 சென்று.
பறக்கிறா. ரைட் ரைட் ரைட். ஏழு செகண்ட் பதினேழு.
அடிவாரம் அழகு ராணி எண்பது நூத்தி இருபத்தி அஞ்சு நம்பர். ஆஹா வேசி பாபாய் அழகு ரத்தாட்டு சண்டுல பிரம்மாண்டமா வாங்கிக்குது. சண்டை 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 சண்டை. ஆஹா பிரம்மாண்டமா போறான் சண்டை ஓடிவன்.
கீழ்குப்பா
எழுபத்தி ஆறாம் நம்பர் காலை கீழ்குப்பம் ரோலக்ஸ்.
ஆஹா
ஆஹா பல வீடுகளில் பல மண்டிகளில் கலாவிரத்தில் பரிசு பெற்றவர்களே கீழ்குப்பம்.
சென்று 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 அற்புதமா பறக்கிறா. ரெண்டு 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 ரெண்டு. ஏழு செகண்ட் இருபத்தி ரெண்டு point. Left sir left sir left பத்தி ஓரம் உசாரம் இல்ல தலைவா வீதி உஷா லெப்ட் உஷா பத்தி ஓரம் உசாரம் ஒரு தலைவா ரெடி. மன்னாதி மன்னா எழுபத்தி நாலாவது ஆளு எழுபத்தி நாலு. ஆஹா புல்லா பறக்கிறா. Left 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 left. ஆறு செகண்ட் நாற்பத்தஞ்சு பாயிண்ட்.
பல மண்டிகளில் பல வீடுகளில் பரிசு பெற்றவர்களே. ஆ சோனியா சோனி பேட்டப்பட்டி சோனி.
ஆஹா புல்லா சண்டே சண்டே லெப்ட் லெப்ட் அங்கே வாரி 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 சண்டே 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 சண்டே. ஆறு செகண்ட் முப்பத்தி மூணு பாயிண்ட். ஆறு செகண்ட் முப்பத்தி மூணு. அரசனை விடு, தட்டு விடு, இழுத்து விடு, விடுன்பா விடு. ஆஹா புல்லா சண்டே சென்று வீதி சென்று மண்டையில் சென்று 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 சென்று. ஆறு செகண்ட் இருபத்தி ஒரு பாயிண்ட். அரசு போடுங்க அன்பு இருந்தா ஆறு செகண்ட் பதினாறு. சென்று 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 சென்று. ஆறு செகண்ட் முப்பத்தி ஏழு பாயிண்ட். ஆறு செகண்ட் முப்பத்தி ஏழு பாயிண்ட். அடுத்த left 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 left. ஆறு செகண்ட் அறுபத்தஞ்சு பாயிண்ட். ஆறு கரண்ட் தலைவா மின்சாரம் தமிழ்நாட்டில் மின்சாரம் கரண்ட் விடு தட்டு விடு லெப்டா ஃபுல்லா லெப்ட் லெப்ட் விடு லெப்ட் லெப்ட் ரைட் ரைட் அங்கே சென்று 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 சென்று. ஏழு செகண்ட் இருபத்தி ஆறு. வருகிற நாளை புதுப்பாடு சிட்டு சிட்டு தட்டு விட வேண்டாம், தடை விட வேண்டாம், ஏழுத்து விட வேண்டாம். ஏ டஸ்ட் மாமா மாறுவே. ஓஹோ சென்று சென்று அருமையா அபர்ணா அங்க போய் ரைட் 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 right. ஏழு செகண்ட் முப்பத்தி ரெண்டு பாய் ஏழு செகண்ட் முப்பத்தி ரெண்டு மின்னலு தட்டி விடு, இழுத்து விடு, விடு நண்பா.
நம்பர் நூத்தி நாலு மலைக்கு முன்னாடி ரெண்டு செலவு அந்த விடு. ஆஹா, ரைட்டு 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 அபாரமா பறக்கலாம். ஏழு செகண்ட் இருபத்தி ரெண்டு ஓசில ஓட்டு போட்டுறான். அண்ணனை மாதிரி தம்பி வருவான். ஒசூர் கமல் ரெட்டி குரூப்ஸ், கமல் ரெட்டி குரூப்ஸ். ஆஹா, சென்று சென்று ரைட்டு லெப்ட்
லெப்ட் லெப்ட் லெப்ட் திரும்பிட சென்று திரும்பிட லெப்ட் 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 சென்று
மார்பல் போறான். ஒரு ஆறு செகண்ட் தொண்ணூத்தி ஏழு பாயிண்ட்
பண்ற மழக்காடு பேர் சொல்லும் புள்ள. ஆஹா, right side right side right side right side சென்று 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 அபாரமா சிறப்பா ஒரு ஆறு செகண்ட் பதினஞ்சு பாயிண்ட். வாழ்த்துக்கள் தலைவா.
அத்திகானூர் ராஜாஜி ராஜா குரூப் ஜூனியர் ராஜாஜி ராஜா.
ஆஹா, ரைட் சைடு லெஃப்ட் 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 அபாரமா பறக்கிறா அபாரமா பறக்கிறா சென்று ஒரு ஏழு செகண்ட் பத்தொன்பது ரூபாய் ஏழு செகண்ட் பத்தொன்பது. பராசக்தி மருவத்தூர் ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி. விட தலைவா அடிகளார் ஆசி பெற்ற காலை, அடிகளார் ஆசி பெற்ற காலை. ஓம் சக்தி பராசக்தி. ரைட் ரைட் வீதியில் ரைட் மந்தையில் ரைட் ரைட்டு ரைட்டு ரைட்டு. ஒரு ஏழு செகண்ட் நாற்பத்தி மூணு பாய் ஏழு செகண்ட் நாற்பத்தி மூணு பாய்.
நான் ஈத்து விடுதா
ஆஹா, அற்புதமா சென்று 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 பிளாஸ்டிக் பேப்பர் ஒரு ஒரு அற்புதமா சிறப்பா ஒரு ஆறு செகண்ட் எண்பத்தி மூணு பாய் ஆறு செகண்ட் எண்பத்தி மூணு.
நாற்பத்தி ஒன்னாயிரம் சிரிக்க ஆறு அப்ப லெப்ட் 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 அங்க போய் லெப்ட் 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 அபரம் ஒரு ஆறு செகண்ட் எண்பத்தி
மாடு விடு தலைவா, என்ன பண்ற? விடு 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 மாடு விடு, எருது விடு விடு. ஆஹா, இல்ல ரைட் சைடு ரைட் சைடு சண்டை குண்டு சண்டை வயல் போடு அவ பறக்கிறா. ரெட்டு சண்டை சண்டை சண்டை. ஏழு செகண்ட் இருபத்தி மூணு பாய்.
பொண்ணு பொண்ணு தட்டி விடுங்கப்பா.
சென்று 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 ஓட்டு ஓட்டர் வர போடு அருமையா சென்று வீதியில் சென்று. ஏழு செகண்ட் நாற்பத்தி எட்டு பாய் ஏழு செகண்ட் நாற்பத்தி
தலைவா, பல வீடுகளில் பல மந்தைகளில் பல ஊர்களில் பரிசு பெற்றதாலே மேலாகோடி. ஆஹா, லெஃப்ட் ரைட் தட்டிவிடு ரேவதி லெஃப்ட் ரைட் ஊத்துடு தலைவா. ஆஹா, அடிமண்டியில வழிவிட்டு நில்ல மாட்டுக்கு சொந்தக்கார சொல்ல.
ஆஹா,
அப்பா சென்று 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 நடு மந்தையில சென்று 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 ஓடி வேகம் ஆறு செகண்ட் ஐம்பத்தி அஞ்சு பாயிண்ட் ஆறு செகண்ட் ஐம்பத்தி அஞ்சு.
வரவிட வேலை நூத்தி ஐம்பத்தி ஒன்னாம் நம்பர் காலை மாடுவள்ளி ஆட்ட நாயகன், ஆட்ட நாயகன், இந்த தெருவு காட்டு நாயகன், இந்த வீதி காட்டு. அப்பா மாடுபிடி வீரர் ஒதுக்கி மாடுபிடி தலைவா. ஆஹா சென்று லெப்ட் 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 சென்று லெப்ட் சென்று அங்க போய் ரைட்டு ரைட் ரைட்டு சென்று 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 ஒரு ஏழு செகண்ட் பத்து ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த ஜூனியர் வங்காத்தா. ஆஹா லெப்ட் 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 உரக்கிற லெப்ட் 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 லெப்ட். ஆறு செகண்ட் ஐம்பத்தி ஒன்பது ரூபாய்.
ஆஹா, மலை இல்லை சீர்ந்த மலை பருக மலை ராக்கெட் ஆண்டு மேசி பேப்பர் அலங்கார தோட்ட பிரமாதமா பண்ணிக்குது. சன்று வீதியில சண்டு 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 ஓடியோகம் ஆறு செகண்ட் எழுபத்தி எட்டு.
பள்ளத்தூர் படிக்காதவன். ஆஹா ஆமா, பள்ளத்தூர் படிக்காதவன் ஒரு தலைவா புல்லா ரைட் சைடு ரைட் சைடு சன்று அருமையா போது அற்புதமா தண்டனக்கா தனக்கணக்கா உசாரா நில்லு தலைவா. உனக்கு ராஜா சின்ன பொண்ணு விட நண்பா கன்னி பொண்ணு சின்ன பொண்ணு. ஆஹா சொல்ல சென்று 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 பறக்கிற சென்று சென்று சென்று. ஆறு செகண்ட் நாற்பத்தி ஆறு ரூபாய். ஆறு செகண்ட் நாற்பத்தி ஆறு ரூபாய். இழுத்து விடு. நெம்மைய மாட்டி மார்னிங் பாஸா மாற ஒரு தலைவா. இந்த அடிமந்திர கொஞ்சம் வழி விட்டு சொல்லு விடு. நெம்மைய மட்டும். ஆஹா புள்ள சன்று சென்று சென்று right side right side right side right side. ஆத்திரமா ஒரு ஏழு செகண்ட் ஐம்பத்தி ஆறு. ஆறான கைகளை தாராளமாக வீசு. திறமை இருந்தோம் திறமை இருந்தோம் இரண்டு கைகளை ரைட் சைடு ரைட் சைடு உஷார். வீதியில் ரைட் சைடு மந்தையில் ரைட் சைடு தெருவுல ரைட் சைடு. ஆசை இருந்தோம் ராணி மேல போடு கைய புல்லோ சென்று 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 சென்று. ஆறு ஆறு செகண்ட் முப்பத்தி ஆறு ரூபாய்.
நம்பர் அறுபத்தி ஒன்னாம் நம்பர்களே ஜிஎன் பள்ளியோ தட்டி விடு தலைவரா தட்டி விடு. ஆஹா ஊத்துடு தலைவா அப்பா நட்டி பாப்பர் அழகார தோட்ட லெஃப்ட் சைடு பிரம்மாண்டமா பண்ணிட்டு அங்க சென்று. ஆஹா ஆறா வார்த்தை பார் ஒரு ஏழு புள்ளி அறுபத்தி நாலு பல்களை கொட்ட பாச காவிய. ஆஹா தட்டு.
Left left right right சென்று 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 ஆறு செகண்ட் தொண்ணூத்தி ரெண்டு.
ஆஹா, ஊத்து எழுபத்தி ரெண்டாம் நம்பர் காலை திருப்பத்தூர் கட்டவா ஊத்தூர் தலைவா ஊத்தூர் அண்ணாச்சி கொண்டமந்தில மறுவிட்டு நெல்லு தட்டி விடு தலைவரா. ஆஹா, எம்ம ஊத்து எழுபத்தி ரெண்டாம் நம்பர் காலை கட்டவா கட்டு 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 பிரமாதமா போயிட்டு. ஆஹா, கட்டு அப்பா ஊழியம் ஆறு செகண்ட் நாற்பத்தி ஆறு. அப்பா அப்பா பிரமாதமா பண்ணிட்டு தண்டு வீதியில வெட்டி பேப்பர் அலங்கார தோட்ட லெஃப்ட் சைடு லெஃப்ட் சைடு பிரமாதமா போச்சு. முழுவதும் ஆறு புள்ளி தொண்ணூத்தி ஏழு செகண்ட்.
ஓட தலைவா கோலம் குட்டி கிரிஜா கிரிஜா. ஆஹா விடு நண்பா, தட்டி விடு விடு. ஆஹா ஆமா புல்லா ரைட்டு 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 ரைட்டு. அடுத்தமா அதே ஆறு செகண்ட் அறுபத்தி ஏழு பாயிண்ட். ஆறு செகண்ட் அறுபத்தி ஏழு பாயிண்ட். வாழ்த்துக்கள் நண்பா குட்டி கிரிஜாக்கு. லெப்ட் ஃபுல்லா லெப்ட் ஏழு லெப்ட் அமந்தைய லெப்ட் ரீடிங் மட்டும் அடிச்சுக்கோ. விடு தலைவா, ஆ விடு, தட்டு விடு, தட்டுனா விடு விடு, ஃபுல்லா லெப்ட் விடு நண்பா. ரெடியா ரெடியா ஆ விடு. ஆஹா ஃபுல்லா சண்டே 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 சண்டே. சின்ன திருவன் சின்ன திருவன் அவாரமா அருமா சின்ன திருவன். ஒரு ஏழு செகண்ட் முப்பத்தஞ்சு பாயிண்ட். அடுத்த முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு நம்பர் வேலை பேட்ட முனீஸ்வரா தட்டி விடு தலைவா, தட்டி விடு நண்பா, விடு விடு பேட்ட முனீஸ்வரா மாலை விடு எருது விடு. ஆஹா சென்று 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 அடுத்தமா அவாரமா சிறப்பா அது சென்று சென்று ஒன்று
கொஞ்சம் வெளியே போறோம்.
ஆஹா சென்று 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 லெப்ட் லெப்ட் அங்க போய் விடு சென்று சென்று அபாரமா பறக்கிறான். ஆறு செகண்ட் தொண்ணூத்தி நாலு.
கர்நாடகா ரிஷா எக்ஸ்பிரஸ் தட்டி விடு நண்பா. ரைட்டா லெப்டா விடு விடு. ஆ ரிஷா ஆஹா புல்லா சண்டே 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 left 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 left. ஒரு ஏழு செகண்ட் பதினாறு. ராணி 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 ராணி. ஆஹா வால்மீகி ராணி தட்டி விடு, இழுத்து விடு, விடு நண்பா, விடு ராஜா ரியா. ஆஹா புலா சண்டே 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 லெப்ட் லெப்ட் அது லெப்ட் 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 லெப்ட். ஆறு செகண்ட் ஐம்பத்தி ஏழு பாயிண்ட். ஆறு நூத்தி இருபத்தி ஆறு ஒசூர் கமல் ரெட்டி கொடுப்பேன்.
நாகக்கண்ணி நாகக்கண்ணிடாயப்பா சாயா ஓசூர் நம்பர் நூத்தி இருபத்தி ஆறு ஒசூர் கமல் ரெட்டி குரூப் நாகக்கண்ணி அம்மா ஃபுல்லா லெப்ட் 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 சென்று வார் அழகை பார் அற்புதமா சிறப்பா வேதியில் ஆறு செகண்ட் அறுபத்தி நாலு பாயிண்ட்.
என்ன பண்ற ஏது பண்ற? ஓய் நம்பா ஒரு ஆஹா சண்டை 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 அபாரமா போதியா, அட்டகாசமா போதியா, அற்புதமா போதியா. ஆஹா சண்டை சண்டை ஓடிய வேகம் ஏழு செகண்ட் பதினாலு போய்.
லெப்ட் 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 ஆவாரா வரக்கிற ஒரு ஆறு செகண்ட் அறுபத்தி எட்டு பாயிண்ட். அடுத்த மாடு ஏன்னா மாட்டை படுகூட உன்னா தவிர உன்னா விடு. ஆஹா எழுபத்தி ஆறு புள்ள ரைட்டை ரைட்டை அற்புதம். அங்க போய் சென்று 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 ஏழு சென்று மந்தையில் சென்று ஏழு செகண்ட் அறுபத்தி ஒரு பாயிண்ட். ஓஹோ ஏழுகிரி ஓஹோ ஆஹா அப்பா புள்ளா சென்று சென்று ரைட்டை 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 அற்புதமா அபாரம். ஒரு ஏழு செகண்ட் பத்து பாயிண்ட். ஏழு செகண்ட் பத்து. கட்டேரி அம்மா ஆஹா அவருடைய தலைவா கட்டேரி அம்மா தட்டி விடு. நம்பர் அறுபதாம் ஓலை கட்டேரி அம்மா தட்டி விடு தலைவா, தட்டி விடு நண்பா, தட்டி விடு. ஆ உள்ள right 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 Sunday Sunday ஆறு செகண்ட் தொண்ணூத்தி எட்டு பாயிண்ட். ஆறு செகண்ட் தொண்ணூத்தி எட்டு பாயிண்ட்.
உன்னை சாஞ்சி எப்படி தள்ளிடுவான்.
விடுத்தலைவா ஆஹா ஃபுல்லா லெஃப்ட் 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 அற்புதமா அபரமா சிறப்பா ஆஹா சண்டை சண்டை அற்புதம். ஒரு எட்டு செகண்ட் முப்பத்தி ஒன்பது.
நம்பர் நூத்தி ஒன்னா நம்பர் வாலே போதனாமே ஜாஞ்சியா. ஆஹா அப்பா
ஃபுல்லா சண்டை சண்டை வெளியில் சண்டை மந்தையில் சண்டை அற்புதமா அபாரமா சிறப்பா மறக்கிறையா. ஒரு எட்டு செகண்ட் இருபத்தி ஒன்பது பாயிண்ட். அள்ளிச்சேரி ஆஹா அள்ளிச்சேரி நம்பர் எழுபத்தி ஏழு அள்ளிச்சேரி அள்ளிச்சேரி ஆஹா புல அம்மா புல சென்று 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 அற்புதமா அபரமா சிறப்பா பறக்கிறையா. ஒரு ஆறு செகண்ட் நாற்பத்தி ஆறு ரூபாய். ஆறு செகண்ட் நாற்பத்தி ஆறு ரூபாய். சுதந்திர பறவை விடு வைனா தயவு செய்து வழி நில்லாம் சரியாக வந்தா சுதந்திர பறவை. ஆஹா ஃபுல்லா சண்டே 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 left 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 left
ஆறு செகண்ட் நாற்பத்தி நாலு பாயிண்ட். ஆறு செகண்ட் நாற்பத்தி நாலு பாயிண்ட்.
அப்பா ஏழு ஐம்பத்தி ஏழு நம்பர் ஏழு. ஆ வாணியம்பாடி மர்சல மர்சல தலைவா ஊத்துடு ஊத்துடு தலைவா தட்டி விடு அண்ணாச்சி.
ஐம்பத்தி ஏழு. ஆஹா, எட்டு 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 எட்டு. அபாரமா பறக்கிறா. ஆறு செகண்ட் தொண்ணூறு ரூபாய்.
ஏழு பையன் சருத்திர நாயகி அப்பா தட்டி விடு தலைவா ஊத்துடு அம்மா ஊத்துடு அண்ணாச்சி போடு ஐயா ரெண்டு பக்கம் மகா தட்டி விடு எம்மோ ஊத்து இருபத்தெட்டு.
ஆஹா, left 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 left. ஆறு செகண்ட் எழுபது பாயிண்ட். ஆறு செகண்ட் எழுபது பாயிண்ட். கன்றை விடு சிஎன் எக்ஸ்பிரஸ். ஆஹா, நம்பர் இருபத்தி ஒன்னாவது வேலை இருபத்தி ஒன்னு சிஎன் எக்ஸ்பிரஸ். ஒரு நண்பா. ஆஹா, left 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 left. வால் அழகை பார், வால் அழகை பார். ஆறு செகண்ட் தொண்ணூறு ரூபாய் பண்ற தட்டி விடு. ரிஷி வேது விடு தலைவா. ரிஷி வேது இருந்தா கன்றை விடு, எருதை விடு, ரிஷி வேதியை விடு. விடு தலைவா, விடு நண்பா, விடு ராஜா, விடு தலைவா. ஓ ரிஷி வேதி. ஆமா புல்லா சண்டை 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 சிறப்பா அற்புதமா ஒரு ஏழு செகண்ட் நாற்பத்தஞ்சு பாயிண்ட். ஏழு செகண்ட் தட்டி விடு. விடு நண்பா. என்னையா பண்ற மரப்பூர? ஆ ஆமா புல்லா ரைட்டு. சென்று சென்று வீதியில் சென்று மந்தையில் சென்று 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 இடைதாளமான எட்டு ஏழு செகண்ட் இருபத்தி நாலு. நம்பர் முன்னூத்தி இரண்டாவது ஹாலை விடு தலைவா. தட்டி என்ன? ஆ நான் ரெடி, நீ ரெடியா? விடு விடு விடு. அப்புறம் ஊது சங்க. இப்ப விடு தலைவா. புஷ் இல்ல, கிளிப்பு இல்ல, அண்ணா கவுர் இல்ல, ஒரு கவுர் இல்ல. ஆஹா, left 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 left. அது ஹோரி சென்று சென்று சென்று. பின்னாடி ஓடு, பின்னாடி ஓடு, பின்னாடி ஓடு. ஒரு ஆறு செகண்ட் ஐம்பத்தி ரெண்டு பாயிண்ட். கீர்த்தனா எக்ஸ்பிரஸ் கொடியாற்ற தலைவா, கொடி வேகமாட்டு டக்குனடி. ஆ விடு தலைவா, விடு. நம்பர் ஆறாவது ஓலை இடதுபுறம் கீர்த்தனா. லெஃப்ட் லெஃப்ட் லெஃப்ட். சென்று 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 சென்று. அற்புதமா அபாரமா சிறப்பா இறக்கிறா. ஒரு ஏழு செகண்ட் நாற்பத்தி ரெண்டு பாயிண்ட். ஏழு செகண்ட் நாற்பத்தி ரெண்டு பாயிண்ட். என்ன தலைவா? நம்பர் பதினொன்னு பதினொன்னு நம்பர் ஓலை புதுப்பட்டு ஜெய் ஆஞ்சநேயா விடுத்தலைவா.
புதுப்பட்டு ஜெய் ஆஞ்சநேயா டோக்கன் நம்பர் பதினான்கு சண்டை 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 லெஃப்ட் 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 சண்டை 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 அபாரமா போதையா அட்டகாசமா போதையா அடடா அப்பா ஓடிய வேகம் ஏழு செகண்ட் இருபத்தி அஞ்சு பாயிண்ட் ஏழு செகண்ட் இருபத்தஞ்சு
டான்சிங் ரோஸ் ரோஸ் ஆஹா ரோஸ் அம்மா தட்டை விடு தலைவா ரோஸை விடு கன்றை விடு. ஒசூர் பூச்சி குரூப்ஸ் டான்சிங் ரோஸ் ஒசூர் பூச்சி குரூப்ஸ். ஆஹா புல்லா left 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 அற்புதமா அபரமா இடி. ஆஹா ஆறு செகண்ட் இருபத்தி எட்டு பாயிண்ட் ஆறு செகண்ட் இருபத்தி எட்டு பாயிண்ட். அது தட்டையை கொண்டு வா. எண்பத்தி ஒன்னாவது வேலை புதூர் வீர சிவாஜி என்னுடைய தலைவா வீர சிவாஜி தட்டி விடு இழுத்து விடு. என்ன பண்ற என்ன செய்யற நேரம் இல்ல காலம் இல்ல. ஆஹா ரைட்டை ரைட்டை சென்று சென்று கோரப்பனையை சென்று அற்புதமா அபாரமா பறக்கிற ஓடி. ஆறு செகண்ட் அறுபத்தி ஏழு பாயிண்ட் ஆறு செகண்ட் அறுபத்தி ஏழு பாயிண்ட். அடுத்த நாற்பத்தி இரண்டாவது வேலை அக்னி வெற்றிரோ. ஆஹா விடு தலைவா தட்டி விடு விடு அக்னி வித்திரா. ஆஹா புள்ளா லெப்ட் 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 சென்று அங்க ஏழு சென்று. ஆஹா ஆறு செகண்ட் நாற்பத்தி அஞ்சு பாயிண்ட் ஆறு செகண்ட் நாற்பத்தி அஞ்சு தலைவா விடு. அம்மா குட்டி செல்ல குட்டி தங்க குட்டி கீழ் பாலோ அம்மா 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 குட்டி. ஆஹா இல்ல லெப்ட் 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 முந்த வேலை சண்டை சண்டை அற்புதமா அபாரமா ஒரு ஆறு செகண்ட் தொண்ணூத்தி ஒரு பாயிண்ட் ஆறு செகண்ட் தொண்ணூத்தி ஒரு. விடு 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 ஒரு மூடி ஆறு ராணி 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 தட்டி விடு. நம்பர் தொண்ணூத்தி ஏழாவது ஹோலை ராணி மாடு வரலாறு ஜூனியர் ராணி தட்டி விடு தலைவா. ரெடியா? மாடுமா மாடு விடு தலைவா. ஆ புல்லா சென்று அற்புதமா பறக்கிற அபாரமா left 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 left. ஆஹா ஆறு செகண்ட் ஐம்பத்தி ஆறு ரூபாய் காலையை தட்டிவிடு. நம்பர் இருபது மருதையா. ஆஹா ஆஹா அம்மா மருதையா நம்பர் இருபதாம் ஆளை விடு தலைவா தட்டிவிடு. புல்லா லெப்ட் லெப்ட் சென்று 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 அற்புதமா அபூர்வமா சிறப்பா பறக்கரையா. ஒரு ஆறு செகண்ட் எண்பத்தி ஆறு ரூபாய் ஆறு செகண்ட் எண்பத்தி ஆறு ரூபாய். ஆறு தட்ட வெள்ள கோட்டை ஏழடி
ஆஹா, லெஃப்ட் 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 உஷாரா விடு. லெஃப்ட் வருமா, லெஃப்ட் உஷார், வேதியில் உஷார், லெஃப்ட் வருமா தலைவா? உஷாரா நில்லு. எழுபத்தஞ்சு தட்டிட. ஏய் மாடு ஓடியா ஃபுல்லா. Left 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 left. ஆறு செகண்ட் இருபத்தெட்டு பாயிண்ட். ஆறு செகண்ட் இருபத்தி எட்டு பாயிண்ட். மீண்டும் மீண்டும் பானை விடு, தட்டி விடு. ஆஹா, ஃபுல்லா left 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 left. அற்புதமா, அபாரமா, சிறப்பாக. ஒரு எட்டு செகண்ட். நம்பர் தொண்ணூத்தி நாலாவது ஆளை மாங்குப்பம் முத்து மாரியம்மா வெளியோட்டம் மாடு புடிச்சு விட்டுலாம். ஆமா, ஆஹா, லெஃப்ட் லெஃப்ட் சென்று சென்று வால் அழகை பார். அருமையா போறோம், அற்புதமா, சிறப்பா. ஒரு ஏழு செகண்ட் தொண்ணூத்தி ஒரு ரூபாய். ஏழு செகண்ட் தொண்ணூத்தி ஒரு.
பல்லேரி ராஜா குரு ரத்த கொதிப்பு உடு உடுன்பா உடு.
வளரி வளரி வளரி. ஆஹா, நம்பர் எழுபதாம் நம்பர் நாலு எழுபது ரத்த கொதிப்பு உஷா. லெப்ட் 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 மாறி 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 வரும். ஆஹா, ஆறு செகண்ட் தொண்ணூத்தி ரெண்டு பாயிண்ட். ஆறு செகண்ட் தொண்ணூத்தி ரெண்டு பாயிண்ட். காட்பாடி சரித்திர நாயகன் விடத்திலையா? காட்பாடி சரித்திர நாயகன் டக்குனு. ஆஹா, left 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 left. உறுதி. ஆறு செகண்ட் அறுபத்தி மூணு பாயிண்ட். ஆறு செகண்ட் அறுபத்தி மூணு பாயிண்ட். அடுத்த அட்டையை கொண்டு வா.
வீராங்கல் ஜூனியர் டான். ஆஹா, சண்டை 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 தூடுறாயா எகர்றாயா சண்டை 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 சண்டை. ஓடிய வேகம் ஒன்பது செகண்ட் அறுபத்தெட்டு பாயிண்ட்.
அட்டை அட்டை திருப்பு பாத்தியா?
ஒன்பது செகண்ட் அறுபத்தெட்டு பாயிண்ட்.
அட்டை திருப்பு.